Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சுவையான பாசிப்பருப்பு வச்சு வடை தாங்க செய்ய போகிறோம். நல்ல மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பரான ரெசிபி இது. வந்து நான் வந்து ஒரு 200 கிராம் அளவு எடுத்துக்கிட்டே பாசிப்பயிரில் எண்ணற்ற மருத்துவ குணங்களும் இருக்குது. நல்ல சூப்பராகவே இருக்கும். சின்ன குழந்தைகளும் சரி பெரியவங்களுக்கும் சரி நல்ல சத்தானது கூட. நம்ம அந்த பாசிப்பருப்பை வச்சு இன்றைக்கி வடை தான் செய்ய போகிறோம். நான் 200 கிராம் எடுத்து ஒரு 8 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். இதை தண்ணி ஊற்றி ஒரு 7-8 மணி நேரம் ஊற விட்டுக்கோங்க. 2 டைம் நல்லா கழுவிட்டு ஊற வைங்க. 8 மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஊறி வந்திருக்குன்னு. 2 டைம் கழுவியாச்சு. 8 மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஊறி வந்திருக்குன்னு. கா பவுல் இருந்தது நல்லா ஒரு பவுல் அளவு நம்மளுக்கு நல்லா பொது பொதுன்னு நல்லா ஊறி வந்துருச்சு. நம்ம இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம் அரைக்கிறதுக்கு. நம்ம இதுக்கு வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட நீங்கள் ஊற்ற வேணாம். இதுலேயே நல்ல தண்ணியெல்லாம் நம்மளுக்கு நல்லா குடிச்சு நல்லா நம்மளுக்கு பாசிப்பயிறு நல்லா பபுள்ஸ் மாதிரி நல்லா உப்பி வந்துடும். அதனால தண்ணி ஒரு ஸ்பூன் கூட இதில் ஊற்ற வேணாம். சும்மாவே அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நர நரன்னு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். நர நரன்னு இருந்தாவே போதும். இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேஜ் இப்போ நான் அரைச்சி முடிஞ்சிட்டேன். அடுத்தது நம்ம வந்து 200 கிராம் அளவு தான் இதை போட்டோம் பாசிப்பயிறு. 2 டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா எக்ஸ்ட்ரா மணம் கொடுக்கும் நம்மளுக்கு. நல்லா ஒரு துண்டு இஞ்சி அதையும் சேர்த்துக்குவோம். இப்போ அடுத்த பேஜையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். தண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க. ஊற்றுனீங்கன்னா மாவு ரொம்ப தண்ணியாக போயிடும். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்தாச்சு. இந்த வடைக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா நம்மளுக்கு சூப்பராக டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா சத்தானதும் கூட. ஒரு 7-8 சின்ன வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை நம்ம எல்லாம் சேர்த்துக்குவோம். அடுத்தது ஒரு 2 டீஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. உப்பு எல்லாம் போட்டு நம்ம இதை வந்து நல்லா பிசைஞ்சிக்க வேண்டியது தான். நம்ம வடைக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம தட்டுற பக்குவம் இருந்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம அரிசி மாவு எதுக்கு சேர்க்குறோம்னா நல்லா இன்னும் கிறிஸ்பியாக நமக்கு வரும். நல்லா மொறு மொறுன்னு வடை சூப்பராக கிடைக்கும் நமக்கு. அதுக்கு தான் அந்த அரிசி மாவு சேர்க்குறது. இப்போ வந்து நான் வந்து ஆயிலை வந்து நல்லா ஹீட் பண்ணிகிட்டே அடுப்பில் வச்சு இப்போ இதே மாதிரி நம்ம தட்டி போட்டுக்குவோம் வடையை. இதே மாதிரி சின்ன சின்னதாக நம்ம உருண்டை எடுத்து நம்ம தட்டி தட்டி போட்டுக்க வேண்டியது தான்.
இதே மாதிரியே தட்டி தட்டி போட்டுக்கோங்க. இந்த வடை நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல டேஸ்ட்டும் சரி, வித்தியாசமாக நம்மளுக்கு பாசி பயிருங்கிறனால நம்ம கடலை வடையோ உளுந்த வடையோட இந்த வடை ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே நல்லாவே இருக்கும். அம்புட்டு ருசியாக சூப்பராகவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், அதுவாக நம்ம திருப்பி கூட விட வேணாம், அதே அழகாக வெந்து வந்துடும் நம்மளுக்கு. நல்லா வந்து நம்மளுக்கு நல்லா உங்களுக்கு நல்ல பொறு பொறுன்னு வேணும்னா நல்லா இன்னும் கொஞ்சம் முருக விடுங்க. இதே மாதிரி போதுன்னு சொல்லிட்டாங்க பசங்க, அதனால் இந்த மாதிரி நான் எடுத்துட்டேன். நல்லா உப்பி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். எல்லா வடையுமே நான் சுட்டி எடுத்துட்டேன். அடுத்த பேஜையும் போட்டாச்சு, போட்டு எடுத்தாச்சு. அப்படியே நல்ல ஒரு கிறிஸ்பியாக சூப்பராக நம்மளுக்கு டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு சூப்பரான சத்தான நம்மளுக்கு வந்து பாசி பருப்பை வச்சு ஒரு சூப்பரான வடை ரெடி ஆயிடுச்சு. உள்ளுக்குற நல்லா ஒரு இதாக சாப்பிட்டா வெளியில் நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கும் சரி, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து இருந்தது. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு இதே மாதிரி ரெசிபி நீங்கள் வந்து செய்கிறதுக்கு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.